எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எஸ்டி சென்சஸ்ன்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு ஐடிகே வாலண்டியர்ஸ்க்கு ஒரு புதிய வேலை வாய்ப்பு வந்திருக்கு. அதை பற்றி வந்து சரியாக யாருக்குமே தெரியாமல் இருக்குது. எஸ்டி சென்சஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் அதுக்கான ட்ரைனிங் மற்றபடி எந்த டீட்டெயில்ஸும் இன்னும் சொல்லாமலே இருக்காங்க. ஸோ அதுக்கான ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷனாக இப்போ இன்றைக்கி வந்து ஒரு டீட்டெயில்ஸ் வந்திருக்கு. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் தெளி இப்போ நான் சொல்கிறத விட நம்ம டைரெக்டாக வந்து இமேஜஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். வாங்க இப்போ நம்ம அந்த இமே இமேஜஸை பார்க்கலாம். அதாவது இங்கே பார்த்தீங்களா, நிறைய பேர் வந்து இந்த மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது இங்கே பாருங்கள், இந்த மாதிரி டென்ட்டு போட்டு வீடே இல்லாமல் நிறைய பேர் வந்து இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து குழந்தைகள் இருக்கும். அவங்களுக்கு வந்து கல்வி அறிவை எடுத்து சொல்லி அவங்கள வந்து ஸ்கூலில் ஜாயின் பண்ண வைக்கணும். அதுதான் வந்து எஸ்டி சென்சஸ்ஸு. இங்கே வந்து இந்த இமேஜை பாருங்கள். இவங்க வந்து ஒரு சூளை வேலை செய்கிறாங்க. இந்த வேலை செய்கிறவங்க கிட்ட வந்து பார்த்திங்கன்னா, இங்கே பாருங்கள், இது கறி சூளை. இது இங்கே வந்து நம்மளோட எஜுகேஷனை பற்றி அவங்களுக்கு எடுத்து சொல்லி இந்த மாதிரி தான் நம்மளுடைய சென்சஸ் வந்து அமைய போகுது. இங்கே பாருங்கள், ரெண்டு பேர் இருக்காங்களா? இவங்க வந்து எடுத்து சொல்கிறாங்க பேரண்ட்ஸ் கிட்ட, இந்த மாதிரி கல்வி அறிவு வேண்டும். ஏன்னா இவங்களுக்கு வந்து வீடு கிடையாது, எதுவுமே இடம் நிலம் அந்த மாதிரி எதுவுமே இல்லை இவங்களுக்கு. ஏன் இவங்க ஆதார் பேன் இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்களான்னு சொல்லிட்டு கூட தெரியல நம்மளுக்கு. ஸோ இந்த மாதிரி பீப்புளை நம்ம சர்ச் பண்ணி ஒரு ஒரு இது ஒரு நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு திட்டம் தான் சொல்லலாம். ஏன்னா கல்வி அறிவுன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். நம்ம மூலிமா அவங்களுக்கு ஒரு கல்வி கிடைக்க போகுதுன்றது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இதில் வந்து யாருமே ஸ்கிப் பண்ணாமல் கலந்துக்கோங்க. இவங்களுக்கும் ஒரு மறுவாழ்வு கொடுக்க நம்ம ஒரு உதவியாக இருக்கும். Thank you friends, thank you for வாட்சிங்.
உங்களுக்கு இந்த இமேஜை பார்க்கும்போது உங்களுக்கு என்னென்னமோ தோணலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்புகள் வர்றது வந்து ஒரு வாய்ப்பை வச்சு தான் இன்னொரு வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ எந்த வாய்ப்பாக இருந்தாலும் உங்களுக்கு கிடச்சிருக்கிறத கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ வந்து இது ஒரு நல்ல ஒரு ஒரு மோட்டிவேட்டான ஒரு ஜாப் தான் இது. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கோங்க. அதுக்கான ஒரு சின்ன ஒரு கிளிப்பிங் தான் இந்த வீடியோ. ஸோ இந்த இமேஜ்லாம் நீங்கள் நல்லா பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்கள் ஜாப்க்கு ரெடி ஆகுங்க. Thank you.